ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti channel நேயர்களுக்கு ஜோதிடர் M முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். புத்தி கூர்மை, எதிலும் நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல், விகடம், அதே நேரத்தில் காரியவாதியாகவும் இருந்து செயலாற்றக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்திற்கான பலாபலன்களை நான் எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல இந்த மாதம் வந்து மிக புனிதமான மாதம்னு சொல்லுவோம். என்ன, மாதங்களில் நான் மார்கழியாய் இருப்பேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்வாரு. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான மாதம் இந்த மாசம். இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அனும ஜெயந்தி வருகிறது, அதே போல வைகுண்ட ஏகாதசி வருகிறது. உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடிய மிக மிக முக்கிய முக்கியமான விசேஷம் வருகிறது. இதுக்கு அடுத்தது ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துக்கான ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகள். இந்த மாசத்துல ஆறு சுப தினங்கள் வருகிறது. அன்பர்களே, கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் யோகமும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அந்தபடி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவர் இந்த மாசம் ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி வக்ர வக்ரம் பெற்று மறுபடியும் வந்து உங்க ராசிக்கே வந்து அமர்வார். அது சிறப்பான விஷயம். அது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானோடு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து விடுவார். உங்கள் ராசிநாதன் பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அப்ப பத்தாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க போகிறது. அதுலயும் குறிப்பா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த பத்து நாளும் வந்து எப்படி இருக்கும்னா, அதுவும் மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அப்ப பற்றாக்குறைக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியனும் அவரோடு சேர்ந்து செவ்வாய் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அவர் பார்வையும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால நான்கு கிரகங்கள் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறப்ப நாலாவிதமான நன்மைகளும் உங்களுக்கு அள்ளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்து பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரக அமைப்புகள். முதல்ல பண பொருளாதாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அருமையான யோகம் கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்களோட சேர்ந்து அமர்ந்திருப்பதும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிரக மாறுதல்களையும் உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறார். அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா காசு பணம் பொன்பொருள் சேர்க்கைகள் நிச்சயமாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுப மங்கள யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா குருவும் உங்கள் ராசிநாதனும் நேர் நேர் பார்த்துட்டு ஏழாம் பார்வையா பார்க்கிறாங்க. குரு செவ்வாயை பார்க்கிறார். அது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இதில் நல்லபடியா இந்த மாசத்தை பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் அதிகமான லாபங்கள் உண்டு. அடுத்து வந்து இந்த வேலை வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும் புது தொழில் செய்யலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கும் தைரியமா இந்த வட்டம் வந்து அதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தட்சிணாயனத்தின் முடிவு காலம் அடுத்த மாதம் உத்தராயணம் ஆரம்பிக்குது. அதனால உங்க பிரச்சனைகள்லாம் இந்த மாசத்துல கண்டிப்பா தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரே ஒரு விஷயம், செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதனால் செவ்வாய்ங்கிறது எப்பயுமே உங்கள் ராசிக்கு வந்து ஒரு சத்துரு. அதனால உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கடன் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல்ல வந்து பணம் காசு நிறைய வரும்னு சொன்னேன். ஆனா கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்க வேண்டிய பணத்தையோ டிவோ இது எல்லாத்தையும் சரியான முறையில் கட்டிருங்க. அது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு கொண்டு போகும். அடுத்து வந்து தேவையற்ற உண உணவுகளை உட்கொள்வதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஏன்னா உங்களுக்கு செரிமானம் ஆகுறதுல சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரத்தம் சிந்த நிகழ்ச்சிகள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போங்க. இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உத்தியோகத்தை பொறுத்தளவு தொழில் வியாபாரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். ஏன்னா பத்தாம் மாதி குரு பகவான் உங்கள் ராசியில வந்து உட்கார போறார் இல்லையா? அப்படிங்கிறப்ப புதிய தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது செய் தொழிலை அபிவிருத்தி பண்றதுக்கு தொழிலாளர்களை உங்களுக்கு ஒற்றுமை, நல்ல ஒற்றுமைகளை அவங்களோட ஒத்துழைப்பு நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் சூரிய பகவானுடைய ஆசீர்வாதத்தால பரிபூர்ணமாக என்ன லாபங்கள் கிடைக்கும். அதனால தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். வெளிநாடு வெளிமாநிலம் அல்லது தூரதேசத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நற்செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தை மாசத்துல மங்கள மாசங்கள், அந்த மாசத்துல வந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ விசேஷமான நாட்கள் சுபங்களை உறுதி செய்யலாம், நிச்சயமாக இறுதி செய்யறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து முக்கியமாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த நிலைகள்லாம் மாறும். ஏன்னா ஏழாம் அதிபதியாகிய கணவன் உங்கள் ராசியிலே வந்து அமர்வதும் ஏழாம் இடத்திலே புதன் சேர்ந்து அமர்வதும் உங்களுக்கு பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லுதல் அல்லது அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு, இதுவரை இருந்து வந்த பிணக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் இது எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளி வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேசம் சுற்றுலா போறது இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஹனும ஜெயந்தி வருகிறது, ஹனுமாரை வழிபாடு பண்ணுங்க. ஆருத்ரா தரிசனம் வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான நன்மைகளும் மிதுனராசி என்பவர்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. அதை இந்த மாதம் தயவுசெய்து பயன்படுத்தி நல்ல லாபத்தை அடைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.
வணக்கங்க. மிதுன ராசியை பத்தி ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதுல சில கேள்விகள் இருக்கு.
சொல்லுங்க.
அதுல நீங்க சொன்னதை பார்க்கும்போது உடல் பாதிப்பு பற்றி சொன்னீங்க இல்லையா?
ஆ ம்
எந்த மாதிரியான உடல் பாதிப்பு, என்ன உபாதைகள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், முதல்ல வந்து மிதுன ராசிக்கு அதிபதி புதன். ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். நோய் ஸ்தானம் போற ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் பகவான் தனுசு ராசியில அமர்ந்து மிதுன ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் முதல் என்ன சொன்னீங்க கேட்டீங்கன்னா, உடல் சார்ந்த விஷயங்களை தயவு செய்து கவனமாக இருங்கள். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே எப்பயுமே ரத்தம் சித்தி நிகழ்ச்சிகள், ஆப்ரேஷன் பண்றது அல்லது தேவையற்ற அந்த இதய பாதி பாதிப்புகள் கூட சொல்லுவோம், அந்த அளவுக்கு கூட ஏற்படும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆறாம் இடம்னா வயிறு தான் சார். ஸ்டொமக் பெயின் ஏற்படுறது, தேவையற்ற உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய சாப்பிட்டு அதனால பிரச்சனை ஏற்படுறது. அதனாலதான் உடல் சார்ந்த விஷயங்களில் கவனமா இருங்க. அது கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஆறாம் மாதியோடு சேர்ந்து உங்கள் ராசிநாதன புத பகவானும் பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி வர்றாரு. மார்கழி மாசம் பத்தாம் தேதி செவ்வாயும் புதனும் சேர்றாங்க. அப்படி சேர்றப்ப பாத்தீங்கன்னா இது இன்னும் பூஸ்ட் ஆகும். அதனாலதான் இந்த கடன் நோய் வம்பு வழக்குகளை சற்று நிதானித்து செயல்படுத்தினீங்கன்னா இந்த மாசம் ஜெயிச்சிடலாம்னு சொன்னேன் உங்களுக்கு.
அதாவது உங்களுக்கே நல்லா தெரியுங்க, இப்போ ஒரு ஆள் ஒரு ஒரு மனிதர் உடல் உப உபாதைகளால் பாதிக்கப்படுறாரு அப்படின்னா ஆஹ் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து மருத்துவத்தை நம்பி இருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கடவுள் நம்பிக்கை இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அது அதன்படி பார்க்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஆஹ் கடவுள் வழிபாடு எந்த மாதிரியான கடவுள்களை வழிபடலாம், ஆஹ் அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு?
உங்களுக்கு லாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசம் ஆறாம் தேதியே குரு பகவான் வந்து உங்க ராசியில அமர்கிறார். மிதுன ராசியில குரு பகவான் வந்து அமர்றார், வக்ரத்தோடு தான் அமர்றார். அதனால முதல் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தன்வந்திரி நாராயணர், ஏன்னா வைகுண்ட ஏகாதசி வருதுன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு இந்த மாசத்துல. அப்ப தன்வந்திரி நாராயணர் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். தெய்வ பலம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். சரி, மருத்துவம் சார்ந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப குருவும் சுக்கிரனும் பாக்குறாங்க, ரெண்டு பேருமே வைத்தியர்கள் தான். அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா வைத்தியம் சார்ந்ததுலையும் கொஞ்சம் செய்யுங்க. நோயும் பார்க்கலாம், அதே நேரத்தை பொறுத்தவரை இறைவனுக்கும் பார்க்கலாம். ரெண்டு சேர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு அந்த நோய் சார்ந்த விஷயங்களிலிருந்து ரிலீஃப் ஆகலாம்.
அதே போல நீங்க கடன் பத்தி இதுல சொன்னீங்க. அதாவது கடனால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா இந்த மார்கழி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு?
ஐயா, நான் உண்மையா சொல்ல போனோம்னா கடன் தயவுசெய்து கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. இது வந்து நீங்க சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ். அந்த அதிபதி சூரியன். அவர் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில உட்கார்ந்து உங்க ராசியை பார்த்துட்டே இருக்காரு. அவரோடு வந்து கடனுக்குரிய செவ்வாய் சேர்ந்து உட்கார்றாரு.
அதே போல உங்கள் ராசிநாதன் புதனும் வந்து அந்த பத்தாம் தேதி வந்து உட்கார்றதுனால தேவையற்ற அசிங்க அவமானங்கள் ஏற்படும். சரியான நேரத்துல கடன் கட்டலைன்னா என்ன வீட்டுல வந்து வயிறக்கான வாய்ப்பு, அல்லது நோட்டீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, அதே மாதிரி மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படத்தான் போகுது. கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. இந்த திரும்ப திரும்ப சொல்ல என்ன அசிங்கம் ஏற்படுமாங்கிறதுக்கு உண்டு அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம். மூணாம் மாதி ஆஹ் தைரிய வீரிய கீர்த்தி புகழுக்குரியவர், புகழை களங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கை இருந்துங்க.
நன்றிங்கய்யா.